நினச்ச நேரத்திலெல்லாம் போய் நாம் இந்த நடராஜரை தரிசிக்க முடியாது. வருஷத்தில் ஒரே ஒரு முறை தான் திறப்பாங்க, காட்சி அளிப்பார் உத்திர கோசமங்கை. முதல்ல யார் யாருக்கெல்லாம் இவரை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதோ, பார்க்க முடியாமல் இருந்திருக்குதோ, நல்லா தரிசிச்சுக்கோங்க. ஏன்னா இனிமேல் இது வந்து அடுத்த வருஷம்தான் நடக்கும். வருஷம் முழுவதும் உத்திரகோசமங்கையில் இந்த மரகத நடராஜர் உள்ளேயே இருப்பார், யாருக்கும் காட்சி தர மாட்டார். ஆருத்ரா தரிசனம் அந்த மார்கழி திருவாதிரப்ப மட்டும் திறந்து அவருக்கு 32 வகை மூலிகை அது அத்தனையும் அவரால் அதை வச்சு அபிஷேகம் பண்ணி சந்தன காப்பு கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோ சந்தன காப்பை அந்த மரகத சிலையில் போட்டு அவரை பத்திரப்படுத்தி அதுக்கப்புறம் மறுபடியும் பூட்டிடுவாங்க. ஒரு வருஷம் கழித்து தான் மறுபடியும் மீண்டும் திறந்து அந்த சந்தன காப்பை கலைச்சி மறுபடியும் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் மூடிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும். பல பேர் இதை கேட்பாங்க, ஏன் அதை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும், வருஷம் முழுசும் காட்சி அளித்தா நல்லது தானே? சாதாரணமாக எல்லா கோயில்கள்லேயும் வந்து நமக்கு கற்சிலையில் வந்து நடராஜர் இருப்பார், இல்லைன்னா வந்து பஞ்சலோகத்தில் வந்து நடராஜர் இருப்பார். ஆனால் உலகத்திலேயே மரகத சிலையாக இருக்கிறது ஒரே ஒரு இடம் நடராஜர் இங்கே மட்டும்தான். இந்த பியூர் மரகதன்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மேட்ரு. அதாவது நார்மலாக அந்த சந்தோஷம், இந்த அந்த இது மேளம், தாளம், கொட்டு, முரசு இதெல்லாம் வச்சு அடிக்கிறப்போ நார்மலாக அந்த கற்சிலைகள் பஞ்சலோக சிலைகள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த மரகத சிலை அப்படின்றது வந்து தாங்காது, வெடிப்பு விழுந்துடும். அது வெறும் சவுண்டுக்காக மட்டும் இல்லை, லைட்லேயுமே அது வந்து ஓவர் அந்த இது வந்து தாங்காது, அது வெடிப்பு விழுந்துடும். அப்படின்றதுக்காகத்தான் வேறு எதுவும் வெளியிலேருந்து அதை அட்ராக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் கதவை பூட்டினாலும் உள்ளுக்குள்ளே அந்த சந்தன காப்பை உள்ளேயே வச்சு சாத்திடுவாங்க. இந்த கோயிலுக்கு, உத்திரகோசமங்கை கோயிலுக்கு ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது. அதாவது மொதல் விஷயம், வேர்ல்டுலேயே ரொம்ப பழமையான ஒரு 3000 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னா அது இங்கே உத்திரகோசமங்கை கோயில் தான். இங்கே இருக்கிற லிங்கம் சுயம்பு லிங்கம் பாயன்.
இருக்கிறது. அதாவது 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லிங்கம் வந்து தோணுச்சு. எல்லாத்தையும் காட்டிலும் சிவபெருமானுக்கு சொந்த ஊர் இந்த ஊர் தான். நேட்டிவ் பிளேஸு, பர்த்து பிளேஸுன்றது சிவபெருமானுக்கு இங்கே தான் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இந்த ஊருக்கு நிறையா பேர் உண்டு. சிவபுரம், தட்சிண கைலாயம், அப்புறம் இலந்தை கைப்பள்ளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இந்த இடத்துக்கு உண்டு. அதாவது நமக்கு இந்த சபைகள் தெரியும், அந்த 5 சபைகள் தெரியும். கனக சபை, வெள்ளி சபை, தாமிர சபைன்னு சொல்லிட்டு நடராஜ பெருமானுக்கு பிரசித்தி பெற்ற சபைகள் ஏகப்பட்டது உண்டு. ஆனால் சபையே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸை இங்கே பண்ணியிருப்பார். ஏன்னா இந்த ஒவ்வொரு சபையும் வந்து அவரோட ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி ஆடினார் அப்படின்றது. இங்கே வந்து அவர் ஆடாமல் கிட்டத்தட்ட சொல்லி கொடுத்துருப்பார். பார்வதி அம்மா இருக்கார்கள், அவங்களுக்கு அவர் வந்து டான்ஸை அங்கே சொல்லி கொடுத்து அந்த ஊர்த்தவ தாண்டவம்லாம் ஆடி பயங்கரமாக வந்து பெர்ஃபார்மன்ஸு இங்கே தான் பண்ணியிருப்பார். ஒரு அறைக்குள்ளே, அதாவது மற்றதெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸு, இங்கே உத்திரகோசமங்கையில் மட்டும் ஒரு அறைக்குள்ளே பெருமாள் ஆடி அதை வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். இங்கே உள்ள நடராஜர் சிலை மட்டும், மற்ற நடராஜர் பார்த்தீங்க அப்படின்னா நடராஜர் மட்டும்தான் இருப்பார். ஆனால் இங்கே உத்திரகோசமங்கையில் மட்டும்தான் ஒரு பக்கம் நடராஜராகவும் ஒரு பக்கம் வந்து பார்வதியாகவும் நடராஜர், அதாவது அர்த்தநாதீஸ்வரர் நம்ம பார்த்துருப்போம். சிவபெருமான் வந்து ஒரு பக்கம் தனியாக ஆணாக ஒரு பக்கம் பெண்ணாக இருப்பார். ஆனால் நடராஜர் ஒரு பக்கம் ஆணாவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் இருந்து பார்க்கக்கூடிய ஒரே இடம் இங்கே மட்டும்தான். ரெண்டாவது மாணிக்க வாசகர் அவருக்கு வந்து உருவக்காட்சி கொடுக்கிறது. அதாவது மாணிக்க வாசகருக்கு எவ்வளவோ இடங்களில் வந்து எவ்வளோ பேருக்கு எவ்வளோ இடங்கள்ல வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. ஒளி வடிவில் காட்சி கொடுத்துருக்காங்க, லிங்க ரூபத்தில் அசிரீரி மாதிரியெல்லாம் வந்து அருள்வாக்கு சொல்கிறது அதெல்லாம் வேறு. ஆனால் உருவக்காட்சி கொடுக்கறதுன்றது ரொம்ப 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 ரேரான விஷயம். அது இங்கே உத்திரகோசமங்கையில் மாணிக்க வாசகருக்காக சிவபெருமான் உருவக்காட்சி கொடுத்தாரு அப்படின்றது வரலாறு. இந்த இங்கே இருக்க அந்த கோயில் கல்வெட்டில் கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, ராவணனுடைய ஒய்ஃபு மண்டோதரி, வேறு எங்கேயுமே இந்த கல்வெட்டு நீங்கள் இலங்கையில் கூட பார்க்க முடியாது. வேறு எந்த உலகத்தில் வேறு எந்த இடத்துலையுமே இப்படி ஒரு கல்வெட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இவரோட ஒய்ஃபு, அதாவது ராவணன் அப்படின்ற ஒரு கேரக்டர் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மண்டோதரி வந்து ராவணனை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக கடுமையான விரதம் வந்து தவம் பண்ணி அருள் வந்தது இங்கேருந்து தான். ஏன்னா இங்கே இருக்கிறவருக்கு மூலவரோட பேர் மங்களநாதேஸ்வரர்.
அம்மாவோட பேர் மங்கள நாயகி. இந்த மங்கள நாயகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாங்கல்ய பாக்கியம், கல்யாண பாக்கியம், அதாவது தீர்க்க சுமங்கலி பவா அப்படிம்பாங்கல்ல, அதுக்கு முழு அர்த்தம் என்ன அப்படின்றது இந்த தலை சொல்லும். பத்தாவதுக்கு இங்கே நிறையா ரொம்ப மற்ற சிவன் கோயிலுக்கும் இங்கேக்கும் ஏகப்பட்ட அன்நேச்சுரல் திங்ஸ் உண்டு. இந்த தாளம்பூவை வந்து மோஸ்ட்லி எங்கேயுமே வந்து மோஸ்ட்லி இல்லை, அவாய்ட் பண்ணிடுவாங்க கோயில்களில். ஆனால் பிரதோஷத்து அன்னைக்கு உத்திர கோசமங்கையில் தாளம்பூ தான் பெஸ்ட்டாக. அதைத்தான் வந்து சாமிக்கு வந்து இது பண்ணுவாங்களாம், அர்ப்பணிப்பாங்களாம். இது இல்லாமல் நம்ம கோயில்களில் முருகரை பார்த்துருப்போம், விநாயகரை பார்த்துருப்போம். முருகருக்கு பக்கத்தில் மயில் இருக்கும் இல்லையா? ஆனால் உத்திரகோசமங்கையில் முருகருக்கு யானை உண்டா. அந்த யானை முருகரோட வாகனமாக இருக்குமா. இந்திரனோட ஐராவதம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி அதை வந்து இங்கே அவருக்கு கொடுத்ததாகவும் அதுவும் இங்கே ஒரு வரலாறு உண்டு. இதை பற்றி இந்த பாடல் பெற்ற ஸ்தலம் வாங்கல கிட்டத்தட்ட ஒரு 50 பாட்டு இந்த தலத்தை பற்றி மட்டுமே நிறைய இடங்களில் வந்திருக்காங்க. இங்கே வந்து போகணும்னு நினைக்கிறவங்க பல பேர் வரணும், பார்க்கணும், இவரை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பல இடங்கள், பல வேர்ல்டுலேருந்து நிறையா பேர் வருவாங்க. அந்த ஆருத்ரா வந்து முத முதல்ல ஆரம்பித்தது இங்கே தான் அப்படின்றது, அந்த ஆரம்பங்கிறது இங்கேருந்து தான் ஆரம்பித்ததுன்னு ஸ்ட்ராங்காக இங்கேருந்து அடித்து சொல்கிறான். 3000 வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல ஆருத்ரா ஆரம்பித்தது அப்படின்றது இங்கேருந்து தான். இந்த கோயில் ஆக்சுவலி உத்தரகோ நமக்கெல்லாம் தெரியும், பாண்டிய நாட்டோட தலைநகரம் மதுரை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் பாண்டியர்கள் ஆட்சி செய்கிறப்போ உத்திரகோசமங்கை தான் அவங்களுக்கு முதல்ல தலைநகராக இருந்திருக்கு. அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பாண்டியர்கள் தான் இந்த உத்திரகோசமங்கையை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பாதுகாக்க முடியுமோ, எவ்வளோ அதை வந்து கட்டி அந்த கோயிலை எழுப்ப முடியுமோ அவ்வளோ தூரம் கட்டி எழுப்பியிருக்காங்க. கட்டி எழுப்பி அந்த தலைநகராகவும் வச்சு அவங்க கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாண்டியர்கள் அங்கேருந்து மதுரைக்கு மாறினது. எல்லாருக்கும் இங்கே இருக்கிற நடராஜர் கண்டிப்பாக நல்லது செய்வார். மனசில் என்னென்ன குறை இருக்கோ அது அத்தனையும் தீர்த்து உங்களை பார்த்து நீங்கள் போய் தான் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்த இடத்துலேருந்தே அவரை மனசை உருகி வேண்டுனா கண்டிப்பாக அவருக்கு கேட்கும். ஏன்னா அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு நடராஜர் இங்கே இருக்கிறவர். அதுலேயும் மற்ற இடங்களை காட்டிலும் முக்கியமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஹைலி ஹைலி என்ன சொல்ல, ரொம்ப பவர்ஃபுல் பிளேஸ்ன்னு சொல்லலாம். பவர்ஃபுல் பிளேஸ், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எல்லோரும் நல்லபடியாக இருங்க. பார்க்காதவங்க நல்ல மனமுருகி இன்னொரு தடவை பார்த்து தரிசிச்சு.